ரோமியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் எட்டு, இறை வார்த்தைகள் முப்பத்தி ஒன்று முதல் முப்பத்தி ஒன்பது முடிய. சகோதர சகோதரிகளே, கடவுள் நம் சார்பில் இருக்கும்போது நமக்கு எதிராக இருப்பவர் யார்? தம் சொந்த மகனென்றும் பாராது அவரை நம் அனைவருக்காகவும் ஒப்புவித்த கடவுள் தம் மகனோடு அனைத்தையும் நமக்கு அருளாதிருப்பாரோ? கடவுள் தேர்ந்து கொள்ளப்பட்டவர்களுக்கு எதிராய் யார் குற்றம் சாட்ட இயலும்? அவர்கள் குற்றமற்றவர்கள் என காட்டுபவர் கடவுளே. அவர்களுக்கு யார் தண்டனை தீர்ப்பளிக்க இயலும்? இறந்து ஏன் உயிருடன் எழுப்பப்பட்ட கடவுளின் வலப்பக்கத்தில் இருக்கும் இயேசு கிறிஸ்து நமக்காக பரிந்து பேசுகிறார் அன்றோ? இயேசுவின் அன்பிலிருந்து நம்மை பிரிக்கக்கூடியது எது? வேதனையா, நெருக்கடியா, இன்னலா, பட்டினியா, ஆடையின்மையா, இடரா, சாவா? எதுதான் நம்மை பிரிக்க முடியும்? உம் பொருட்டு நாள்தோறும் கொல்லப்படுகிறோம், வெட்டுவதற்கென நிறுத்தப்படும் ஆடுகளாக கருதப்படுகிறோம் என மறைநூலில் எழுதியுள்ளது அன்றோ? ஆயினும் நம்மேல் அன்பு கூர்ந்தவரின் செயலால் மேற்கூறியவை அனைத்திலும் நாம் வெற்றி மேல் வெற்றி அடைகிறோம். ஏனெனில் சாவோ, வாழ்வோ, வானதூதரோ, ஆட்சியாளரோ, நிகழ்வனவோ, வருவனவோ, வலிமை மிக்கவையோ, உன்னதத்தில் உள்ளவையோ, ஆழத்தில் உள்ளவையோ, வேறெந்த படைப்போ நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் அருளப்பட்ட கடவுளின் அன்பிலிருந்து நம்மை பிரிக்கவே முடியாது என்பது என் உறுதியான நம்பிக்கை. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. வாசகம். புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பதிமூன்று, இறை வார்த்தைகள் முப்பத்தி ஒன்று முதல் முப்பத்தி ஐந்து முடிய. அக்காலத்தில் பரிசேயர் சிலர் இயேசுவிடம் வந்து, இங்கிருந்து போய்விடும், ஏனெனில் ஏரோது உம்மை கொல்ல வேண்டும் என்றிருக்கிறான் என்று கூறினர். அதற்கு அவர் கூறியது, இன்றும் நாளையும் பேய்களை ஓட்டுவேன், பிணிகளை போக்குவேன். மூன்றாம் நாளில் என் பணி நிறைவு பெறும் என நீங்கள் போய் அந்த நரியிடம் கூறுங்கள். இன்றும் நாளையும் அதற்கடுத்த நாளும் நான் தொடர்ந்து சென்றாக வேண்டும். ஏனெனில் இறைவாக்கினர் ஒருவர் எருசலேமுக்கு வெளியே மடிவது என்பது நினைத்து கூட பார்க்க முடியாதே. எருசலேமே, எருசலேமே, இறைவாக்கினரை கொல்லும் நகரே, உன்னிடம் அனுப்பப்பட்டோரை கல்லால் எறிகிறாயே. கோழி தன் குஞ்சுகளை தன் இறக்கைக்குள் கூட்டி சேர்ப்பது போல நானும் உன் மக்களை அரவணைத்துக் கொள்ள எத்தனையோ முறை விரும்பினேன். உனக்கு விருப்பமில்லையே. இதோ உன் இறை இல்லம் கைவிடப்படும்.
ஆண்டவரின் பெயரால் வருபவர் ஆசீர் பெற்றவர் என நீங்கள் கூறும் நாள் வரை நாள் வரும் வரை என்னை காண மாட்டீர்கள் என நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறை இயேசு கிறிஸ்துவில் எனக்கு பிரியமானவர்களே, உங்கள் அனைவரையும் இந்த காலை பொழுதில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். புனித அல்போன்சா இவ்வாறாக கூறுகிறார்: மறை சாட்சியர்களுடைய வேதனைகளில் மிக அதிகமாக வேதனைப்பட்டவர் அன்னை மரியாதான் என்று. ஆம், அன்புக்கு மிக்கவர்களே, இன்றைய நாளில் நாம் சிந்திக்க எடுத்துக்கொண்ட அந்த அன்னை மரியாவினுடைய தலைப்பில் ஒன்று மறை சாட்சியர்களுடைய கன்னியே என்ற அந்த வார்த்தை தான். அன்பிற்குரியவர்களே, நமக்கெல்லாம் நன்றாக தெரியும், மறை சாட்சியனுடைய இரத்தம் திரு அவையினுடைய வித்து என்று நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம், அதை நாம் உணர்ந்து இருக்கின்றோம். இப்படி இயேசு கிறிஸ்துவுக்காக எத்தனையோ துன்பங்களை பட்டவர்கள், நெருப்பிலும் கொடிய வாதைகளும் இன்னும் பல்வேறு வழியாக இரத்தம் சிந்தி பல நபர்கள் வழியாக எத்தனையோ துன்பங்களை அனுதினமும் அனுபவித்து இறுதி வரை நம் ஆண்டவர் இயேசுவுக்கு சாட்சிய வாழ்வு வாழ்ந்தவர்கள் தான் இந்த மறை சாட்சியர். திரு தூதர்களாக இருக்கட்டும், மற்ற புனிதர்களாக இருக்கட்டும், எல்லாருமே இந்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்காக சாட்சிய வாழ்வு வாழ்ந்தனர். ஆனால் அன்னை மரியாவும் கூட இப்படி மறை சாட்சியத்திற்கு ஒரு முன் உதாரணமாக இருக்கிறார் என்பதுதான் இன்றைய நாளில் நாம் சிந்திக்க எடுத்துக்கொண்ட தலைப்பாக இருக்கிறது. ஆம், அன்புமிக்கவர்களே, ஆண்டவர் இயேசுவினுடைய அந்த வார்த்தையை தாங்கிய அந்த நொடியிலிருந்து ஒவ்வொரு துன்பங்கள் வழியாகவும் அன்னை மரியாள் இரத்தம் சிந்தாத மறை சாட்சியராக நம் முன் திகழ்ந்து கொண்டிருக்கின்றார். ஆம், ஒவ்வொரு பிறப்பும் இந்த உலகில் ஒரு மகிழ்ச்சியை கொண்டு வரும். ஆனால் அன்னை மரியாவுடைய வாழ்வு அதற்கு மாற்றாக இருக்கின்றது. உமது உள்ளத்தையும் ஒரு வாழ் ஊடுருவும் என்ற அந்த சிமியனுடைய வார்த்தையை கேட்டதிலிருந்தும், ஏன் நான் என் தந்தையின் அலுவலில் ஈடுபட்டிருக்க வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியாதா என்ற அந்த வார்த்தையாக இருக்கட்டும், இன்னும் நம் ஆண்டவர் இயேசு தன்னுடைய பணி வாழ்வில் நான் யாரெல்லாம் என்னுடைய வார்த்தையை கேட்டு அதன்படி கடைபிடிக்கிறார்களே அவர்கள்தான் என்னுடைய தாயும் சகோதரனும் என்று சொல்கின்ற பொழுது, அப்பொழுது அந்த நிலையில் அன்னை மரியா கேட்ட வார்த்தையாக இருக்கட்டும், கடைசியாக இந்த இறைமகன் இயேசு தன்னுடைய தாயையே இந்த முழு உலகத்திற்கு இதோ உன் தாய் என்று சொல்லுகின்ற பொழுது அந்த வார்த்தையாக இருக்கட்டும், என எல்லா நிலையிலும் அன்னை மரியாள் இரத்தம் சிந்தாத மறை சாட்சியாகத்தான் நமக்கு திகழ்ந்து கொண்டிருக்கின்றார். காரணம், அவர் பட்ட துன்பங்கள், வேதனைகள் ஆ ஏராளம் ஏராளம். திரு அவை நமக்கு பல ஒரு வகையான ஏழு துயரங்களை மட்டும் நமக்கு கூடியிருந்தாலும் கூட, அன்னை மரியாள் தன்னுடைய வாழ்வில் இன்னும் சொல்லனா துயரங்களை தன்னுடைய வாழ்வில் அனுபவித்துக் கொண்டுதான் இருக்கின்றார். இப்படி எல்லா மறை சாட்சியர்களுக்கும் ஒரு நல்ல எடுத்துக்காட்டாகவும் முன் மாதிரியாகவும் அன்னை மரியாள் திகழ்ந்திருக்கின்றார்.
ஆக அன்புக்குரியவர்களே, நாமும் ஒவ்வொரு நிலையிலும் இந்த அன்னை மரியாவிடம் மன்றாடுகின்ற பொழுது நம்முடைய பாவங்களுக்காகவும் கூட அன்னை மரியாள் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றார். அவரும் அந்த சொல்லொணா துயரத்தில் மறை சாட்சியாக நின்று கொண்டிருக்கிறார் என்றுதான் நான் பார்க்கலாம். இதுதான் உண்மையும் கூட. ஆம் அன்புக்குரியவர்களே, ஒவ்வொரு முறையும் நாம் திரு ஜெபமாலை செபி ஜெபிக்கின்ற பொழுது பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் என்று நாம் அன்னை மரியாவின் வழியாக வேண்டுகின்ற பொழுது அங்கே அன்னை மரியா நம்முடைய பாவங்களுக்காக பரிந்துரைப்பதன் வழியாக அங்கே அவருடைய இதயம் மீண்டும் மீண்டுமாக குத்தப்படுகிறது. அங்கே அவர் மறைசாட்சிக்கு ஒரு முன் உதாரணமாயிருக்கின்றார். ஆக அன்புக்குரியவர்களை, தொடர்ந்து இந்த நாளில் நாம் சிந்திப்போம். நாம் நம்முடைய வாழ்வில் இந்த அன்னை மரியாவுடைய பிள்ளைகளாக இருக்கின்ற நாம் அன்றாட நமது துன்பங்களையும் வேதனைகளையும் கஷ்டங்களையும் எல்லா பாடுகளையும் நாம் அதை ஏற்று அதை இறைவனுக்கு உகந்த முறையில் ஒப்பு கொடுக்கக்கூடிய, அதையே நாம் நல் மனிதர்களாக இறைவன் தருகின்ற நமக்கு அதன் வழியாக தருகின்ற மீட்பு என்பதை உணர்ந்து வாழ இந்த நாளில் அருள் வேண்டுவோம். மன்றாடுவோமாக. என்றென்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, மறை சாட்சிகளின் கனியே என்ற இந்த நாளில் நாங்கள் சிந்திக்க எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பின் வழியாக நாங்களும் எங்களுடைய அன்றாட வாழ்க்கை பயணத்தில் துன்பங்கள், வேதனைகள், கஷ்டங்கள் மத்தியிலும் இறைவனுக்கு ஏற்ற சாட்சிய வாழ்வு வாழ அருள் புரிய வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன். இந்த நாள் இனிமையான நாளாக அமைய உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காகவும் ஜெபிக்கிறேன்.